அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைக்கும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் இறைவனின் அழகிய திருப்பெயர்களான அஸ்மாவுல் ஹுஸ்னாவோட மனன வகுப்பை தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வகுப்பு 41லேருந்து 44 வரைக்கும், அதாவது 8 பெயர்களை இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம பொருளோட மனனம் செய்யலாம். ரமலான் தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த வகுப்புகள் முடிக்கணும்னு ஒரு நியத்தை வச்சிருக்கிறதுனால இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு 2 வீடியோக்களில் மீதம் இருக்கிற வகுப்புகளை முடிச்சிடலான்னு இருக்கேன். அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வச்சுருக்கேன். இன்னைக்கு வகுப்புக்குள்ளே போகலாம். 81வதாக இருக்க இறைவனுடைய அழகிய திருப்பெயர் அல் முன்தகீம். அல் முன்தகீம் அப்படின்னா பழி வாங்குபவன் அப்படின்றது அர்த்தம். 82வது பெயர் அல் அஃபூ. அல் அஃபூ மன்னிப்பளிப்பவன். அல் அஃபூ மன்னிப்பளிப்பவன். 83வது பெயர் அர் ரவூஃப். அர் ரவூஃப் இரக்கமுடையவன் அர்த்தம். நம் அனைவரின் மீதும் அன்பும் கருணையும் இரக்கமும் உடையவன் அர் ரவூஃப். 84வது பெயர் மாலிகுல் முல்க். மாலிகுல் முல்க் அப்படின்னா அரசாட்சிக்கு உரியவன். அகில உலகங்களின் அரசாட்சிக்கு உரியவன் மாலிகுல் முல்க். 85வது பெயர் துல் ஜலாலி வல் இக்ராம். துல் ஜலாலி வல் இக்ராம் பொருள் கம்பீரமும் கண்ணியமும் உடையவன். 86வது பெயர் அல் முக்சித். அல் முக்சித் பொருள் நீதமாக நடப்பவன். அல் முக்சித் நீதமாக நடப்பவன். 87வது பெயர் அல் ஜாமிஉ. அல் ஜாமிஉ அனைத்தையும் ஒன்று சேர்ப்பவன். 88வது பெயர் அல் கனியு. அல் கனியு தேவையற்றவன். அல் கனியு தேவையற்றவன். இப்போ இந்த 8 பேர்களையும் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். அல் முன்தகீம், அல் அஃபூ, அர் ரஊஃப், மாலிகுல் முல்க், துல் ஜலாலி வல் இக்ராம், அல் முக்சித், அல் ஜாமிஉ, அல் கனியு. 81லேருந்து 88 பெயர்களை இன்னைக்கு படித்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மீதமுள்ள பெயர்களையும் 2 வீடியோக்களாக நான் போடுறேன். அஸ்மாவுல் ஹுஸ்னாவை மனனம் செய்து ஸ்வர்க்கம் செல்லக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.